உங்களுக்கு கதை ஒன்று சொல்லப் போகிறேன். ஆம், என் வாழ்விலே நடந்த கதை. இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் வருடம் முதல் முதலாக ஜெயபாரத் சிட்டியிலே காலடி எடுத்து வைக்கின்றேன்.
அருமையான வீடு கிடைத்தது. பாலகணபதியும் வந்தார். அவரது ஆசி கிடைத்தது. உற்சவரும் வந்தார். அவரது தயவும் கிடைத்தது. தட்சிணாமூர்த்தியின் அருள் கிடைத்தது. துர்க்கை தாயின் வாழ்த்து கிடைத்தது. ஒன்பதாவது அவென்யூ மக்களின் ஆதரவு கிடைத்தது.
அது பேசும்போது பேசிக்கிட்டே வரும். ஓ, ஏதாவது லைட்டா அடிக்கிற மாதிரி இருக்கிறதுல அங்க பின்னாடி ஒரு ஆள் இருக்காங்க, அங்க மூலையில புடிஞ்சுக்கிட்டாங்க பாருங்க அவங்க அம்மா.
அந்த அவென்யூவில் உள்ள பதினாறு குழந்தைகளின் அன்பு கிடைத்தது. எங்கள் வீட்டில் அவர்கள் போட்ட கும்மாளத்தில் வீடு நிறைந்தது. டாக்டர் செல்லப்பன் என்ற அருமையான நண்பரின் அறிமுகம் கிடைத்தது. குடியிருப்போர் நலச்சங்கத்தில் இணையும் வாய்ப்பு கிடைத்தது. நல்ல நண்பர்களின் அறிமுகம் கிடைத்தது. எத்தனையோ நிகழ்ச்சிகளில் பங்கெடுத்துக் கொள்ளும் நேரமும் வந்தது.
இன்றைய நிகழ்ச்சியாக ஆரோக்கிய சமையல் போட்டி வைஸ் பிரசிடென்ட் JEYARAJ சார் அவர்கள் அவர்கள் தலைமை நடக்க இருக்கிறது.
ரசிகன் இல்லை என்றால் கலைஞனுக்கு வேலை கலைஞனுக்கு வேலை இல்லை. அதே போல் பூவில் தேன் இல்லை என்றால் தேனிக்கு வேலை இல்லை. அதே போல் நமது JAYABHARATH CITY குடியிருப்போர் இவர்கள் இல்லை என்றால் நாங்கள் இல்லை, எங்களுக்கு சிறப்பு இல்லை. ஆகவே உங்களால் தான் எங்களுக்கு சிறப்பு. உங்களுக்கு மேலும் மேலும் பணி செய்வதிலே எங்களுக்கு ஆர்வம் அதிகம்.
நிகழ்ச்சிகள் ஒன்றா இரண்டா, நண்பர்கள் ஒன்றா இரண்டா, சந்தோஷமான தருணங்கள் ஒன்றா இரண்டா, எல்லாம் கிடைத்தது. குடியிருப்போர் மனம் மகிழ பேசும் வாய்ப்பும் கிடைத்தது.
ஒரு குழந்தைக்கு பரபரக்கும் பசியில, அப்ப வந்து தாயை மடியிலே தூக்கி வைத்து அமர்த்துவாள். அப்ப அந்த பரபரக்கிற குழந்தை வந்து அந்த பசியினால தேடி அதை சாப்பிட்டு முடிக்கும் போது கடைசி அதை முடிச்ச உடனே அந்த கடைவாயிலிருந்து அந்த அமுதம் பால் அப்படியே வடியும் போது அது மெல்ல கண்ணமர்ந்து அயர்ந்து தூங்கும் போது ஒரு லேசா ஒரு சிரிப்பை சிரிச்சு தூங்கும். அதுதான் அந்த குழந்தையின் உச்சபட்ச சந்தோஷம்.
அதே மாதிரி ஒரு இளைஞனுக்கு ஒரு பெண்ணை பார்க்கும் போது கிடைக்கும் உச்சபட்ச சந்தோஷம். இந்த ரெண்டுக்கு இணையா சொல்றேன், தமிழ் நூலை படி. அந்த தமிழ் நூலை படித்தால் உனக்கு உச்சபட்ச சந்தோஷம் கிடைக்கிறது. அந்த உச்சபட்ச சந்தோஷம் கிடைக்க விடாமல் தடுப்பது திரைப்ப டிவி சீரியலேன்னு சொல்ல வரேன்.
நல்ல கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளும் காலமும் வந்தது.
அவர்களுக்கெல்லாம் திறமையோட பிறந்துட்டாங்களா? கிடையாது. அந்த தாய்மார்கள் வந்து நின்னுகிட்டு ஓடு ஓடு ஓடு, முன்னால் ஓடு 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 என்றவனை ஓட வைத்து ஓட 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 விரட்டி ஓடு ஓடு, உன்னால் முடியும், சாதிக்க முடியும், படி படி படி, வாழ்க்கையிலே முன்னேறு, வானம் அகலமாக இருந்தாலும் உன் கையளவுதான், ஏறு ஏறு மேலே ஏறு, சாதிக்க உன்னால் முடியும் என்று கீழே வாய்ப்பு கொடுத்து மலை மேலே வெற்றியின் உச்சிக்கு அவனை கொண்டு செல்லும் வாய்ப்பாக அவர்கள் அமைகிறார்கள்.
ஏன் மூ மூச்சு விடாம பேசாம கைதட்டினா என்ன?
நீயா நானா, நீயா நானா போட்டி நடத்தி கொண்டாட நேரமும் வந்தது.
இப்போது சாதிக்க பிறந்தது ஆண் இனமா பெண் இனமா? அதாவது நாம் இனிக்க மனம் இனிக்க அப்படின்னு சொல்லுவோம். நம்ம மனம் இனிக்கிறது அது அப்படின்னா மனம் இனிக்கிறதுக்காக இந்த நிகழ்ச்சியை பண்ணிருக்கோம். நமக்குள்ளே ஒரு ஒரு மகிழ்ந்து, அதாவது கருத்து பரிமாற்றம் செய்வதற்கு ஒரு சிறிய ஏற்பாடு.
குடியிருப்போர் நலம் பேண எண்ணங்கள் தோன்றியது.
ஒரே ஒரு ஐயாயிரம் மட்டும் கொடுங்கள், முன்னூறு கொடுங்களும் ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தால் ஒரு அண்டர் போர் போட்டு சம்பு கட்டி அதிலே ஏற்றி ஒரு அழகான ஆர்ஓ பிளான்ட், எவர் பிளான்ட் அமைத்து அந்த குடிநீரை மேல்நிலை தொட்டிக்கு ஏற்றி உங்கள் வீட்டுக்கு இருபத்தி நான்கு மணி நேரம் தண்ணீர் சப்ளை பண்ணக்கூடிய ஒரு வசதிகள் கிடைக்கும். எல்லாரும் சொல்றாங்க தண்ணி தண்ணின்னு, ஆனா அதற்கு நிதி ஆதாரம் வேண்டும். நிதி ஆதாரம் நான் சொல்ல கணக்குப்படி பார்த்தோம்னா ஆளுக்கு தலைக்கு ஐயாயிரம் முன்னூறு குடும்பத்துக்கு பதினஞ்சு லட்சம் ரூபாய் வரும். இது பத்தாது, இன்னும் ஐந்து லட்சம் இருபது லட்சம் வரும் எஸ்டிமேட். தாராள மனம் படைத்தவர்கள் தருவாங்க. அப்படி இருபது லட்சம் இருந்தாலே நம்ம தண்ணீர் பிரச்சனையை முழுமையாக தீர்க்க முடியுமே ஒழிய சும்மா பேசிக்கிட்டே இருந்தா என்னைக்கு தீராது. இந்த முதல் ஐயாயிரத்தை நான் கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கேன். அந்த மாதிரி உங்களுடைய ஆதரவு கேட்கிறேன் நான், எல்லாரும் உங்களுடைய ஆதரவு கேட்கிறீங்க.
तो नाचो आज छम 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 छम।
குதூகலிக்கும் குழந்தைகளின் திறமைகளை பார்த்து மகிழ்ந்தேன், பாடியும் மகிழ்ந்தேன்.
நமோ வெங்கடேசா, நமோ திருமலேசா சதானந்தமாயே ஓ மகாதேவ தேவா, சதா உந்தன் எண்ணம் கொள்ளும் வரம் வேண்டும் ஈசா. நமோ வெங்கடேசா, நமோ திருமலேசா.
தேசிய நிகழ்ச்சிகளை கொண்டாடி மகிழும் மகிழ்ச்சியும் கிடைத்தது. தமிழர் பிரச்சனையாம் ஜல்லிக்கட்டு போராட்டத்திலே அரசுடன் போராட வாய்ப்பும் வெற்றியில் கலந்து கொள்ள மகிழ்ச்சியும் கிடைத்தது.
தான் வீட்டுல வளர்ற மாட்டை தான் குழந்தையாத்த நினைக்கிறா. அதனால இதுக்கு ஜல்லிக்கட்டுன்னு முத பேரு கிடையாது. சங்க காலத்துல இதுக்கு பேர் வந்து ஏறு தழுவுதல்.
ஜெயபாரத் நிறுவனர்களோடு பழகும் வாய்ப்பும் கிடைத்தது. எங்கள் வீட்டு நிகழ்ச்சியிலே கேட்வே நிறுவனர் முருகன் அவர்களோடு, அன்னை பாரத் நிறுவனர் சரவணகுமார் அவர்களோடு நட்பும் கிடைத்தது. அரசாங்க அதிகாரிகளை எங்கள் குடியிருப்பிற்கு வரவேற்கும் சந்தோஷமும் கிடைத்தது. குடியிருப்போர் வீட்டு நிகழ்ச்சிகளில் பங்கெடுத்துக் கொள்ளும் வாய்ப்பும் கிடைத்தது. இதைத் தவிர அன்றாடம் பழகிய நண்பர்களால் வாழ்க்கை இனித்தது. ஆனால் மாற்றம் ஒன்றே மாறாதது என்ற கோட்பாட்டிற்கிணங்க நான் ஜெயபாரத் சிட்டியிலிருந்து விடைபெறும் நேரமும் வந்தது. நல்லதொரு சங்க கூட்டம் அமைத்து விடை கொடுத்தார்கள். பசுமையான அந்த நினைவுகளை அசை போட்டு பாடுகிறேன், கேளுங்கள் கேளுங்கள்.
காதோரம் அருகில் வந்தால் அழகான ஒரு கதை சொல்வேன். பொய்மை இல்லை, பொய் கலப்பும் இல்லை, உண்மையான கதையம்மா. ஜேபிசியில் குடிபெயர்ந்து அழகழகாய் மகிழ்ந்திருந்து தோட்டமிட்டு மரம் வளர்த்து ஜோராக குடியிருந்தோம்.
பாண்டவர் போல் ஐவர்களாம் வடிவமைத்த குடியிருப்பாம். விதம் விதமாய் மனிதர்களாம், மணிமணியாய் நண்பர்களாம். ஒன்றுபட்டோம் வாழ்ந்திருந்தோம், இறைவனுக்கே நன்றியம்மா. குடியிருப்போர் நலம் வேண்டி சங்கம் ஒன்று இருந்ததம்மா, அதன் செயல்பாடு அருமையம்மா, அத்தனையும் பெருமையம்மா. ஒற்றுமையாய் பொய் சண்டையிட்டோம், கடுகளவும் துயர் இல்லையம்மா. ஜேபிசியில் குடிபெயர்ந்து அழகழகாய் மகிழ்ந்திருந்து தோட்டமிட்டு மரம் வளர்த்து ஜோராக குடியிருந்தோம். அனைவரையும் உறவுகளாய் நினைத்திருந்த என் மனதினிலே எத்தனையோ கனவுகளாம், எவ்வளவோ ஆசைகளாம், அத்தனையும் நடந்ததம்மா, என் மனமும் மகிழ்ந்ததம்மா. நான் இருந்த குடியிருப்பு ஆண்டவனின் கொடையம்மா, அதில் என் பணியும் முடிந்ததம்மா, விடைபெறும் நேரமும் வந்ததம்மா. அனைவருக்கும் நன்றி சொல்லி மறுமுறையும் நான் வருவேன். ஜேபிசியில் குடியிருந்து அழகழகாய் மகிழ்ந்திருந்து தோட்டமிட்டு மரம் வளர்த்து ஜோராக குடியிருந்தோம்.
நம் வாழ்க்கையை நாம் வாழ்வது பெரிதல்ல, மற்றவர் வாழ்க்கையை இனிமையாக்க வாழ்வதே சிறப்பு. மகிழ்ந்திருப்போம் அன்னை பாரத் கிங்ஸ்வேயிலே.